அவர் அமர்ந்திருந்த போது திடீரென்று புத்தகம் கையிலிருந்து நழுவியது. அவரது உடல் ஒரு பக்கம் சாய்ந்தது. பயத்தில் அவரை உலுக்கி எழுப்ப முயன்றதற்கு எந்த பலனும் இல்லை. அந்த நேரத்தில் அவருக்கு அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டது. லக்ஷ்மண்ஜிக்கு பக்கவாதம் ஏற்பட்டிருந்தது. இன்றைய தலைப்பு பக்கவாதத்திற்கு முதலுதவி, First aid for brain stroke. மூளைக்கு இரத்தத்தை வழங்கும் தமனியில் அடைப்பு ஏற்படும் போதோ, தமனி சிதைவதால் மூளையில் இரத்த கசிவு ஏற்படும் போது மூளை பக்கவாதம் ஏற்படுகிறது. அடைப்பிற்கு இரத்தம் உறைவது காரணமாக இருக்கலாம். பக்கவாதத்தினால் மூளையின் ஒரு பகுதி சேதமடையலாம். சேதமடைந்த அந்த பகுதியால் கட்டுப்படுத்தப்படும் செயல்பாடு வேலை செய்யாமல் போகும். மூளை பக்கவாதத்தின் அறிகுறிகளை பார்ப்போம். ஒரு கை அல்லது ஒரு கால் செயல்படாமல் போகும்போது உடலின் ஒரு பகுதி மட்டும் செயலிழப்பது, பேச முடியாமல் போவது, ஒரு கண்ணின் பார்வை மட்டும் மங்கலாவது அல்லது ஒரு கண்ணில் பார்வையை இழப்பது, எந்த காரணமும் இல்லாமல் திடீரென்று கடுமையான தலைவலி, தலை சுற்றல், தடுமாற்றம் அல்லது எந்த காரணமும் இல்லாமல் திடீரென சரிந்து விழுவது. மூளை பக்கவாதம் மிகவும் தீவிரமான ஒரு நிலை. அதன் அறிகுறிகளை உணர்ந்து சரியான முதலுதவி அளிப்பது ஃபாஸ்ட் என்று குறிப்பிடப்படுகிறது. FAST. F என்பது ஃபேஸை குறிக்கிறது, முகம் தொங்குதல். அப்பா சிரிங்க, சிரிங்க. நோயாளியை சிரிக்க சொல்லுங்கள். சிரிக்க முயலும் போது முகம் ஒரு பக்கம் இறங்கி தெரியலாம். ஏ என்பது ஆர்ம்ஸை குறிக்கிறது. உங்கள் கைகளை தூக்குங்கள். உங்கள் கைகளை தூக்குங்கள். நோயாளியை அவரது இரு கைகளையும் உயர்த்த சொல்லுங்கள். கைகளை உயர்த்துவது கடினமாக இருக்கலாம் அல்லது ஒரு கையை மற்றொன்றைப் போல உயர்த்த முடியாமல் போகலாம். கைகளில் உள்ள பலவீனமும் பக்கவாதத்தின் அறிகுறி ஆகும். எஸ் என்பது ஸ்பீச்சை குறிக்கிறது. அப்பா, உங்கள் பெயர் என்ன? ஒரு எளிய வாக்கியத்தை சொல்லி நோயாளியை அதை மீண்டும் சொல்ல சொல்லுங்கள். பேச்சு தெளிவாக இல்லாமல் இருக்கலாம் அல்லது அவர் என்ன பேசுகிறார் என்பது உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். டி என்பது டைமை குறிக்கிறது. இப்போது வேகமாக செயல்பட வேண்டும். இதன் பொருள் நிலைமை தீவிரமாக உள்ளது, உடனடி உதவி தேவை.
மேற்கண்ட அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் கண்டால் உடனடியாக அந்த நபரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யுங்கள். மூளை பக்கவாதத்திற்கு பிறகு ஒவ்வொரு நொடியும் முக்கியம். முதல் ஒரு மணி நேரத்திற்குள் நோயாளிக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டால் மூளையின் பாதிக்கப்பட்ட பகுதியை சரிசெய்ய வாய்ப்புள்ளது. நோயாளி 3 மணி நேரத்திற்கு பிறகு மருத்துவமனைக்கு சென்றால் சிகிச்சையின் பலன் குறைவாக இருக்கலாம். மூளை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவருக்கு எப்படி முதலுதவி செய்வது என்று பார்க்கலாம். மூளை பக்கவாதம் ஏற்பட்டதாக நீங்கள் சந்தேகித்தால் முதலில் ஆம்புலன்ஸை ஏற்பாடு செய்யுங்கள். ஆம்புலன்ஸுக்கு உடனடியாக 108 அல்லது 112 அழைக்கவும். தெளிவான தகவலை கொடுத்து நோயாளிக்கு மூளை பக்கவாதம் ஏற்பட்டுள்ளதை குறிப்பிடவும். முடிந்தால் நேரத்தை வீணாக்காமல் பெரிய மருத்துவமனைக்கு நோயாளியை நீங்களே அழைத்து செல்லுங்கள். அது சிடி ஸ்கேன் மற்றும் MRI வசதிகளை கொண்டதாக இருக்க வேண்டும். நோயாளியை சிறிய மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதால் நேரம் வீணாகும். பாதிக்கப்பட்டவர் சுய நினைவுடன் இருந்தால் இப்படி முதலுதவி செய்யுங்கள். அவரை ஒரு வசதியான நிலையில் இருக்க செய்யவும். அவரது தலை மற்றும் தோள்களின் கீழ் தலையணையை வைத்து ஆதரவளிக்கவும். அவரது ஆடைகள் இறுக்கமாக இருந்தால் தளர்த்தி விடவும். பாதிக்கப்பட்டவர் நன்றாக சுவாசிக்கிறாரா என பாருங்கள். அவருக்கு உண்ணவோ குடிக்கவோ எதுவும் கொடுக்க வேண்டாம். பக்கவாதம் ஏற்பட்ட பிறகு சில நேரங்களில் பாதிக்கப்பட்டவரால் எதையும் விழுங்க முடியாமல் போகலாம். பக்கவாதத்தின் அறிகுறிகள் தொடங்கிய நேரத்தை கவனியுங்கள். பாதிக்கப்பட்டவர் மயக்கமடைந்து சரியாக சுவாசிக்கவில்லை என்றால் அவர்களை மீட்பு நிலையில் வைக்கவும். வாயை சுற்றி வழிந்திருக்கும் எச்சில் அல்லது வாந்தியை சுத்தம் செய்யவும். பாதிக்கப்பட்டவர் சுவாசிக்கவில்லை அல்லது உடலில் துடிப்பு இல்லை என்றால் CPR கொடுக்கவும். வேகமாக என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் வேகமாக செயல்பட்டால்தான் உங்களால் ஒருவரின் உயிரை காப்பாற்ற முடியும். முதலுதவி குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். விழிப்புடன் இருங்கள்.